Kamadenu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம படித்து முடிச்சாச்சு, அடுத்து என்னது? கண்டிப்பாக வேலைக்கு போகணும். சரி, வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு மார்க் மட்டுமே போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த மார்க்கை தாண்டி நம்மளுடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுமே நம்ம இன்டர்வியூலையும் சரி ஒர்க்லேயும் சரி ஒரு மேஜர் ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பர்சனாலிட்டி அப்படிங்கிறத எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, அதுக்கு என்னெல்லாம் வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டான வீடியோ இதில் பார்க்கலாம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா நான் எந்த காலேஜில் படிச்சிருக்கேன், என்ன கோர்ஸ் படிச்சிருக்கேன், எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் வச்சிருக்கேன், சார் நைன்ட்டி பர்சன்ட் மார்க் வச்சிருக்கேன் சார், நைன்ட்டி ஒன் பர்சன்ட் வச்சிருக்கேன் சார், டிஸ்டிங்ஷன் சார், நான் நான் கோல்டு மெடல் சார், இப்படிலாம் போய் சொன்னால் வேலை கொடுத்த காலம் உண்டு. இப்போ அதெல்லாம் சொன்னீங்கன்னா அதை வாங்கி ஓரமாக போட்டுட்டு அது எல்லாத்தையும் வை, உங்ககிட்ட என்ன தனித்துவம் இருக்குது, என்னுடைய நிறுவனத்துக்கு நீ என்ன வேல்யூ ஆட் பண்ண முடியும். அப்போ உங்களுடைய திறன்களையும் உங்களோட ஆட்டிடியூடையும் உங்களுடைய பர்சனாலிட்டியும் அசஸ் பண்ணுறது தான் நீங்கள் இன்டர்வியூவாக இருக்குது. நீங்கள் என்ன காலேஜில் படிச்சீங்க, என்ன கோர்ஸ் படிச்சீங்க, என்ன மார்க் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் ஓகே, இது எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க. அதை மட்டும் வச்சு நிறுவனங்கள் வேலை கொடுக்கறதில்ல. இன்னும் சொல்லணும்னா இது எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய வெயிட்டேஜ் வெறும் முப்பதுனாக்கா உங்களுடைய ஆட்டிடியூட், உங்கள் பர்சனாலிட்டி, உங்களுடைய தனித்துவமான திறன்கள், இதுக்கு தான் எழுபது பர்சன்ட் வெயிட்டேஜ் நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நல்ல வேலைக்கு போகணும், இல்லை நல்ல தொழில் வரணும், துறை சார்ந்து நம்ம கேரியரில் பெருசாக வளரணும் அப்படின்னா மாணவர்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நீ அகாடமிக்கலாக மார்க்லாம் எடுக்கணும், அதுக்கான தேவை இருக்குது, அது என்ட்ரி பாயிண்ட் உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான். அதை தாண்டி நிறுவனங்களுடைய எதிர்பார்ப்பு வேறவா இருக்குது. இன்னைக்கு ஒரு பெரிய கேப்பை இன்னைக்கு சமூகத்தில் பார்க்க முடியுதுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் லட்சக்கணக்கான ஆட்களை தேடக்கூடிய, எங்கள் நிறுவனத்துக்கு ஆட்கள் இல்லை. நான் ஒரு ஒரு தொழில் நிறுவனம் நடத்திட்டு இருக்கேங்க, நிறைய தொழில் அமைப்புகள் இருக்கேன். எந்த தொழில் எஸ்எம்இ தொழில் முனைவோர் இருக்கிற அமைப்புக்கு போனாலும் அவங்க ரெண்டு கம்ப்ளைண்ட் தான் மேஜராக இருக்கும். ஒன்று, சார் கொடுத்த பொருள் காசு வர மாட்டேங்குது, இன்னைக்கு ஆட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டு தான் மெஜாரிட்டி இஷ்யூவாக இருக்கும். ஒரு பக்கம் ஆட்கள் கிடைக்கல கிடைக்கல நிறுவனங்கள் சொல்றாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யங்கள்லேருந்து சாதாரண டீ கடை, பொட்டி கடை, மளிகை கடை வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களையும் பார்க்க தான் செய்கிறோம். இப்போ எதை மீன் பண்ணுதுன்னா, அப்போ இண்டஸ்ட்ரி தொழில் நிறுவனங்கள் எதிர்பார்க்கிற தகுதிகளோடு இந்த மாணவர்கள் வரல, இங்கே ஒரு கேப் இருக்கு அப்படிங்கிறதா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நமக்கு சொல்லக்கூடிய உண்மையாக இருக்கு. அந்த கேப்பில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதில் முக்கியமான மூன்று விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், இன்னைக்கு க நிறுவனங்கள் நீங்கள் அகாடமிக்கை தாண்டி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறன்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. தனித்திறன்களையும் முக்கியமாக திறன்களை தாண்டி என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. லேர்னிங் ஆட்டிடியூட் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அப்போ எல்லாமே தெரிஞ்ச ஒரு நிறுவனத்துக்கு வர முடியாதுங்க. நீ பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு ஒரு டாப் காலேஜ் வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் Engineering படிச்சிருக்கீங்க, ஒரு கோல்டு மெடல் படிச்சுட்டு போறீங்க அப்படின்னாக்கா அந்த மாணவர் இருக்கார். இன்னொரு மாணவர் இருக்காருங்க, தமிழ்நாட்டில் ஒரு நூறாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் அவரும் Engineering படிச்சுட்டு வெளில வராரு அப்படின்னு வச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஒரே பேட்சில் வெளியில வராங்க. ஒரு நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடல் பண்ண பையன் ஒருத்தர் இருக்காரு.
ஒரு நூறாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய ரூரல்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு நாகப்பட்டினம்லையோ மயிலாடுதுறையிலையோ ராமநாதபுரத்துலையோ தூத்துக்குடியிலையோ இருக்கிற ஒரு கல்லூரியில் படிச்சு ஒரு பையன் வெளில வராரு. அவர் வந்து ஒரு எண்பது மார்க், எழுபத்தஞ்சு எண்பது மார்க் தான் வச்சிருக்காரு. ரெண்டு பேரும் வராங்க. ஆனால் நான் ரூரல்லேருந்து வர மாணவர்கிட்ட ஏதோ ஒரு தனித்துவம், குவாலிட்டி என்னன்னா கற்றுக்கணுங்க ஆர்வம் இருக்கு. அந்த மாணவர் தொடர்ந்து தேடிட்டே இருக்காரு, நிறைய கோர்சஸ் பண்ணியிருக்காரு, ஒரு கோர்ஸில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்காரு. அகாடமிக்கை தாண்டி சார் நான் டேட்டா சயின்ஸில் ஒரு இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டியில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன், I can do anything in data science, data சயின்ஸில் இத்தனை சர்டிஃபிகேட் இருக்குது, இவ்வளோ படித்து தெரிஞ்சு வச்சிருக்கேன்னா நீ நம்பர் ஒன் யூனிவர்சிட்டிலேருந்து வர மாணவர் எடுக்க மாட்டாங்க. நூறாவது ரேங்க்லேருந்து ஒரு கல்லூரி சொன்னல, அந்த கல்லூரியிலேருந்து வந்த இருக்கக்கூடிய அந்த மாணவர்கிட்ட கற்றுக்கக்கூடிய ஆர்வத்தையும் ஏதோ ஒரு விஷயத்துல தனித்துவமாக அவர்கிட்ட இருக்கிற திறனையும் மதிச்சு தான் நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்கிறாங்க. அப்போ நிறுவனங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முதல் குவாலிட்டி லேர்னிங் ஆட்டிடியூட், கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம், தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கின்ற ஆர்வம் இருக்கா? இதுக்கு சரியான எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இன்னைக்கு ரெண்டு பெரிய நிறுவனங்கள், ஹெச்சிஎல் நிறுவனம், ஜோஹோன்ற நிறுவனம் எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இதை தாண்டி நிறைய நிறுவனங்கள் இந்த மோடுக்கு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு நிறுவனங்களும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முயற்சி எடுத்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எல்லாரும் ஐடிக்கு Engineering கிராஜுவேட்ஸ் வேலைக்கு எடுக்கும்போது ஹெச்சிஎல்லும் ஜோஹோவும் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும் என்கிட்ட வாங்க, நான் உங்களை வேலைக்கு எடுத்துக்கிறேன், மூணு வருஷம் என் கூட வேலை பாருங்க, மாதம் பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா ஸ்டைஃபன் தரேன், நீங்கள் வேலை பார்க்கும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் உண்டு, என் கூட மூணு வருஷம் வேலை கற்றுக்குங்க, இந்த மூணு வருஷமும் நான் ஒரு யூனிவர்சிட்டி கூட டைஅப் பண்ணியிருக்கேன், அந்த டைஅப் பண்ணி யூனிவர்சிட்டி கூட நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ பிபிஓ படிச்சுங்க, அதுக்கான ஃபீஸையும் நாங்களே கட்டிடுறோம், மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறோம், உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா கண்டினியூ பண்ணலாம், இல்லை வேற இடத்துல வேலைக்கு போங்க அப்படின்னு நிறுவனம் சொல்லுது. இது எதை மீன் பண்ணுதுன்னா, B E computer science, B E I T, B E E C படிச்சுட்டு இருந்த ஒரு இடத்துல பன்னெண்டாம் கிளாஸ் படித்த ஒரு மாணவர் எடுத்து தயார் பண்ணிக்க முடியும்னு சொல்றாங்கன்னா எதை கம்பெனி மீன் பண்ணுதுன்னா, பிஇ படிச்சுட்டு வரவங்கள்ட்ட கூட என் நிறுவனத்துக்கு தேவையான பெருசாக ஒன்றும் இல்லை, அவங்களையும் நான் தயார் தான் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு நான் எட்டு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு பதிலாக மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஆனுவல் பேக்கேஜில் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் எடுத்து எனக்கு வேணுங்கிற படி மோல்டு பண்ணிக்கிறேன், கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கா அப்படின்னு தான் நிறுவனங்கள் பார்க்குறாங்க. இது எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்க முடியுது. அப்போ எவ்வளவு மார்க் வச்சிருக்கோம், என்ன யூனிவர்சிட்டியில் படித்தோம் அப்படிங்கிறலாம் வேல்யூ ஆட் பண்ணனாலும் அதுக்கு ஒரு முப்பது வெயிட்டேஜ்னா எழுபது சதவீத வெயிட்டேஜை ஒரு முக்கியமான விஷயங்கள் கொடுக்குறாங்க. முதன்மையான விஷயம் தொடர்ந்து கற்றுக்கிறீங்களா? நம்முடைய ஆனந்தம் ஃபவுண்டேஷனில் படிக்கக்கூடிய ஒரு மாணவருங்க, வேல்முருகன் அப்படின்னு தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாணவருங்க, ஒரு குடிசை வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் படித்த அப்பா இல்லாத ஒரு மாணவர். அந்த மாணவர் ஆனந்தம் இன்டர்வியூக்கு வரும்போது plus two gap Covid டைம்ங்க, plus two முடிச்சு ஆனந்தம்ல செலக்ட் ஆயிருக்காரு, இன்டர்வியூக்கு வராரு. வரும்போது என்னெல்லாம் உங்களுக்கு தனித்திறமைன்னு கேட்டால் சர்டிஃபிகேட் கோர்ஸ் நிறையா பண்ணியிருக்கேன்னா. என்னப்பா சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கேன்? ஐநூறு சர்டிஃபிகேட் கோர்ஸ். யோசிக்கணுங்க, அரசு பள்ளியில் படித்த ஒரு கிராமத்து மாணவர், குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர், ப்ளஸ் டூ கோவிட் டைம்ல வீட்டில் இருந்தனால டைம் நிறைய கிடைச்சிருக்கு. அவர்கிட்ட லேப்டாப், கம்ப்யூட்டர் எதுவுமே கிடையாது. வெறும் மொபைல் ஃபோனை வச்சு ஐநூறு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்காரு. என்னுடைய கேள்வி, ஒரு கிராமத்தில் இருக்கிற குடிசை வீட்டில் இருக்கிற மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி ஊற்றும் அப்படின்னு நிலைமையில இருக்கிற அப்பா இல்லாத ஒரு மாணவருக்கு ஐநூறு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா, நகர்ப்புறங்களில் ஈவன் பி டவுன்ஸில் வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு லேப்டாப், கம்ப்யூட்டர், மொபைல் எல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய பெற்றோர் உங்களுக்கு இருக்கும்போது உங்களால் பண்ண முடியாதா? அஞ்சு கோர்ஸ் பண்ண முடியாதா? நம்மள எத்தனை பேர் அஞ்சு கோர்ஸ் பண்ணியிருக்கோம்? நம்மள எத்தனை பேர் ப்ளஸ் டூ முடிச்சு கேப் இருக்கும்போது ரெண்டு கோர்ஸ் பண்ணியிருக்கோம்? இதுக்கெல்லாம் பணம் வேணும் அவசியமே கிடையாது. யூடியூப்ல நூற்றுக்கணக்கான கோர்சஸ் ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்கு. நீங்கள் டேட்டா சயின்ஸ், இன்னைக்கு வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிற டேட்டா சயின்ஸ் வேணுமா, பிளாக் செயின் வேணுமா, டீப் லேர்னிங் வேணுமா, இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோனா என்னன்னு போட்டு பாருங்க. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோல என்ன வருது? இப்போ இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உலக அளவில் தொழில் நிறுவனங்கள் அடுத்து என்ன டெக்னாலஜி எதிர்பார்க்குறாங்க? வெறும் ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசிட்டு இருக்கோமா? இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இப்போ நம்ம டேட் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறோம். ஏதாவது வேணும்னா அதில் போய் பதில் தேடுறோம். நம்ம எஸ்ஏவே அசைன்மெண்ட்டே சாட் ஜிபிடியில் தான் எழுதுறோம். சாட் ஜிபிடிங்கிறது பேசிக் லெவல் நேரோ டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. நேரோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் ஏஐயோட வெரி வெரி பேசிக் வெர்ஷன். இப்போ அடுத்த வெர்ஷன் ஜென்ரல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அடுத்தது சூப்பர் இன்டெலிஜென்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அடுத்தது நியான்னு சொல்றாங்க. ஏழாவது நியான் ஸ்டேஜுக்கு போகும்போது ஏஐக்கு எமோஷன் வந்துரும்ன்றாங்க, மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி. எதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, டெக்னாலஜி எவ்வளவு வேகமாக வளருது, அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து உங்க யூனிவர்சிட்டி காலேஜ் சிலபஸ் இருக்கான்னு தெரியாது. அது பல்கலைக்கழகத்தினுடைய பொறுப்பா அப்படின்ற கேள்வி இங்க வரவே இல்லை. உங்களுக்கான வாய்ப்பு இருக்கானா இந்த ஜென் இந்த ஜென்ரேஷன்ல உங்களால கத்துக்க முடியலன்னா எந்த ஜென்ரேஷன்லையும் கத்துக்க முடியாது. அவ்வளவு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. மொபைலில் தட்டினீங்கன்னா எதை வேணாலும் உங்களால ஃப்ரீயா படிக்க முடியும். ஒரு பைசா செலவெல்லாம் படிக்க முடியும். இல்லைங்க நான் குவாலிட்டியா படிக்கணும், எனக்கு ஒரு கைடு வேணும், காசு இருக்கா, முந்நூறு ரூபாய்க்கு, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்கு, நாலாயிரம் ரூபாய்க்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு நூற்றுக்கணக்கான கோர்சஸ் கொட்டி கிடக்குது. ஒன்னே ஒன்று தான் வேணும், கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வேணும். என் அகாடமிக்ஸை தாண்டி சிலபஸை தாண்டி என்கிட்ட ரெண்டு ஸ்கில் இருக்கணும். நான் தனித்துவமாக போய் நிற்கணும். உங்கள் காலேஜில்ங்க, உங்கள் காலேஜில் படித்து முடிச்சுட்டு அறநூறு பேர் வேலைக்கு வராங்க. அறநூறு பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது. அறுநூறு பேரில் பத்து பேர் எடுப்பாங்கன்னா, எந்த பத்து பேர் எடுப்பாங்கன்னா அறுநூறு பேருட்டையும் இல்லாத ஏதோ ஒரு தனித்திறன் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த பத்து பேர் தான் எடுப்பாங்க. எல்லாரும் பிகாம் படிச்சிருக்காங்க, நானும் படிக்கிறேன். எல்லாரும் Engineering படிச்சிருக்காங்க, நானும் படிக்கிறேன். எல்லாரும் பிஎஸ்சி பயாலஜி படிச்சிருக்காங்க, நானும் படிச்சுக்கிறேன். அப்போ எல்லாரும் படிச்சது தான் உங்கள்கிட்ட இருக்கும்னா எங்க தனியாக தெரிய முடியும்? அறுநூறு பேர் இருக்கிற காலேஜில் பத்து பேர் டாப் லெவலில் எடுப்பாங்க அப்படின்னாக்கா அந்த பத்து பேரில் ஒருத்தரா நீங்கள் இருக்கணும்னா அந்த அறுநூறு பேர்கிட்ட இல்ல ஐநூற்றி தொண்ணூறு பேர்கிட்ட இல்லாத திறமை ஏதோ ஒரு திறமை உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு பணமே அவசியம் இல்லை. சாயந்தரம் வீட்டுக்கு போய் மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப்லையும் Facebookலையும் இன்ஸ்டாலையும் சேட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அதெல்லாம் பண்ணுங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கெல்லாம் நேரம் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் உங்களை எக்யூப் பண்ணிக்க முடியுதா? இதுதான் நிறுவனங்கள் எதிர்பார்க்குற முதல் குவாலிட்டி, லேர்னிங் ஆட்டிடியூட் இருக்கான்னு பார்க்குறாங்க.
ரெண்டாவது முக்கிய மிக முக்கியமான ஆட்டிடியூட் இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப். எல்லாரு கூடயும் சுமூகமான உறவு முறைகள் உங்களால் இருக்க முடியுதா? அப்போ நாளைக்கு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போறீங்க, உங்க மேனேஜர்கிட்ட சுமூகமாக நடந்துக்க முடியுதா? நாளைக்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகிறீங்க, உங்க டீமில் பத்து பேர் கொடுத்தா பத்து பேர் டீமையும் அரவணைச்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கா? அந்த ஆளுமை திறன் உங்கள்கிட்ட இருக்கா? அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா? முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கா? இதெல்லாம் எங்க சார் போய் கற்றுக்கிறது? இது எல்லாமே ஃப்ரீயாக அவைலபிள் சார். நம்ம தாத்தாட்ட பாட்டிட்ட அந்த திறமையெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டுருப்போம், கவனிச்சிருக்க மாட்டோம், அவங்கள்ட்ட இருந்து கற்றுருக்க மாட்டோம். ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்திருக்கும், அவங்கள்ட்ட இருந்து கற்றுருக்க மாட்டோம். இப்போ நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்களா, அதுக்குள்ளே இருக்குது சார் நல்ல ஸ்பீச்சஸ், உங்களை தயார் பண்ணக்கூடிய மோல்டு பண்ணக்கூடிய தமிழில் இங்கிலீஷில் நிறைய ஸ்பீச்சஸ் இருக்குது. அதை தேடி கற்றுக்கிட்டு நோட்ஸ் எடுத்து உங்கள் ஆளுமையை மேம்படுத்திக்கிறதுக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் மட்டுமே போதும். அதை சரியாக பயன்படுத்துகிறோமா? ஒரு கத்திங்கிறது டாக்டரோட கையில் இருந்துன்னா உயிரை காப்பாற்றும். ஒரு கத்தி ஒரு திருடனோட கையில் இருந்தால் ஒருத்தருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். மொபைல் ஃபோன் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜியும் யாருடைய கையில் இருக்குன்னு தான் முக்கியம். அப்போ வெறும் Facebook, social media, Instagram இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் வேணும். ஆனால் உங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கான நேரம் அதில் செலவிட முடியுதா? அப்போ வெறும் டெக்னாலஜி ஸ்கில்லை தாண்டி உங்கள் திறன்களை வளர்த்துக்கக்கூடிய நிறைய ஸ்பீச்சஸ், ஆடியோஸ், வீடியோஸ் இதுக்குள்ள அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தேடி எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நிறுவனங்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் வெளியில் போய் ஒரு ஒரு கேரியரில் பெருசாக வளரணும் அப்படின்னாக்கா மூணாவது முக்கியமான குவாலிட்டி கம்யூனிகேஷன் ஸ்கில். கம்யூனிகேஷன் ஸ்கில்ங்கிறது நாங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதா? இல்லை, இங்கிலீஷ் மட்டும் கம்யூனிகேஷன் இல்லை, இங்கிலீஷுங்கிறது கம்யூனிகேஷனோட ஒரு பார்ட். அப்போ தமிழில் மனசில் நினைக்கிற விஷயத்தை தெளிவாக பேச முடியுதா? நான் சார் ஒரு இன்டர்வியூவில் போய் உட்காருறீங்க, நம்ம ஊர் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும்? ஒரு வருஷம் ஃபுல்லாக படித்த படிப்பை மூணு மணி நேரத்தில் டெஸ்ட் பண்ணி நீ திறமைசாலியா இல்லையான்னு முடிவு பண்ணுறாங்க. அதான நம்ம ஊர் சிஸ்டம். அந்த சிஸ்டம் கிராஸ் பண்ணி தான் வந்தாலும் ஒரு வருஷம் ஃபுல்லாக படிப்போம், மூணு மணி நேரம் டெஸ்ட். ஒரு இன்டர்வியூங்கிறது என்னங்க, உங்கள்கிட்ட மூணு வருஷம் காலேஜில் நாலு வருஷம் காலேஜில் படிச்சிருப்பீங்க, பத்து நிமிஷத்தில் உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது என்ன திறமை இல்லைன்னு அவர்கிட்ட நீங்கள் சொல்லணும். அந்த பத்து நிமிஷம் இன்டர்வியூவில் தான் உங்களை வேலைக்கு எடுக்கிறாங்களா இல்லையான்ற நிறுவனம் முடிவு பண்ணும். அப்போ நாலு வருஷத்துல உங்களுக்கு என்ன தெரியுதுங்கிறது முக்கியம் இல்லை, என்ன தெரியும் என்ன தெரியாது, எதை கற்றுக்க ஆர்வமாக இருக்கேன், என்னுடைய தனித்துவம் என்ன, நான் எப்படி உங்கள் கம்பெனிக்கு வேல்யூ ஆட் பண்ண முடியும், என்னை எடுத்தால் உங்கள் கம்பெனிக்கு என்ன லாபம்னு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் சொல்ல தெரியலனாக்கா எப்படி நம்ம வேலை கொடுக்க முடியும்? அப்போ யார் தனிச்சு நிற்கிறாங்கன்னா எவ்வளவு தெரிஞ்சிருக்கோன்றதை தாண்டி தெரிஞ்ச விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க. அப்போ முதல்ல தமிழில் ஃப்ரீயாக பேச தெரியுதா? மனசில் நினைக்கிற விஷயத்தை ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி நான் என்னை பற்றி சொல்லணும், என் குடும்பத்தை பற்றி சொல்லணும், எனக்கு இருக்கிற தனித்திறன்களை பற்றி சொல்லணும், எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு சொல்லணும், ஏன்னா கம்பெனிக்கு எப்படி வேல்யூ ஆட் பண்ணுவேன்னு சொல்லணும், இதெல்லாம் என்னோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லணும். முதல்ல தமிழில் பேசி பழக்கப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அது இங்கிலீஷில். இங்கிலீஷ் இன்னைக்கு ஒரு மேட்டரே கிடையாதுங்க. அறுபது நாள் இன்னைக்கு இருக்கிற இதே யூடியூப் டெக்னாலஜியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஒரு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் ஒரு நாளைக்கு one to one and half spend பண்ணீங்கன்னா இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிடலாம். இங்கிலீஷ் ஒரு மேட்டரே கிடையாது.
அப்போ நீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுதா? இப்படி திறன்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, கற்றுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டியை தான் நிறுவனங்கள் எதிர்பார்க்குறாங்களே தவிர வெறும் மார்க் எடுக்கிற ஃபேக்டரியா இருந்து வெறும் வெறும் மார்க் வச்சிருக்கவங்கள நிறுவனங்கள் எடுக்க தயாரில்லை. அப்போ வெறும் வேலைக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு சமூக நாளைக்கு ஒரு சோசியல் என்டர்பிரைஸாக உருவாகலாம், ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக உருவாகலாம், ஒரு தொழில் தொழிலதிபராக உருவாகலாம், நாளைக்கு ஒரு அரசியல் தலைவராக கூட நீங்கள் வரலாம். இது எல்லாத்துக்கும் முக்கியம் மார்க்கை தாண்டி உங்களோட பர்சனாலிட்டி. இந்த மூன்று முக்கியமான திறன்களும் உங்களுக்குள்ள இருக்கு. தொடர்ச்சிக்கான கத்துக்கக்கூடிய ஆர்வம் இருக்கு அப்படின்னா நீங்களும் பெரிய லீடராக வரலாம். வாழ்த்துக்கள்.